இந்த மாடர்ன் மெடிசன் சிஸ்டம் வந்து கொஞ்சம் வேகமாக அங்கே ஐரோப்பாவில் டெவலப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போது அறநூறுகளுக்கு மேலே வந்து, அதாவது அறுநூத்தி முப்பதுல தான் வந்து, மன்னிக்கணும், அறுநூத்தி இருபதுல தான் முதல்ல ஆங்கிலேயர்கள் சர் தாமஸ் ராவுன்றவர் தலைமையில் ஜஹாங்கீரான கோர்ட்டில் வந்து மீட் பண்ணுறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தெட்டில் இங்கே சென்னை நகரத்தை உருவாக்குறாங்க. அப்படி அப்படியே செட்டில் ஆகி வியாபாரம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த வியாபாரம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அவர்கள் தங்களுக்கு வேண்டிய வே வேலைகளை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலை ஒட்டி தான் இந்த பேட்டில் ஆஃப் பிளாசின்ற போர் நடக்குது. பிளாசி போர்னு நம்ம எல்லாரும் கேள்விப்படக்கூடிய ராபர்ட் கிளைவ் த தலைமையில் நடந்த அந்த போர். அந்த காலகட்டம் வரும்போது பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து கிட்டத்தட்ட திவாலாகிற கண்டிஷனில் தான் இருக்குது. விட்டுருந்தா இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷத்துல காலி பண்ணிட்டு அவங்க ஊருக்கு போயிருப்பாங்க. ஆனால் அந்த நேரத்தில் இங்கே இந்த பிளாசி போரில் இந்த பெங்கால் நவாபை வந்து தங்களோட கண்ட்ரோலில் எடுக்க முடிஞ்ச உடனே என்ன பண்ணுறாங்க, இங்கே ஆட்சி அமைப்பெல்லாம் வருது, பண பிரச்சனை இல்லாமல் போகுது. இதெல்லாம் வந்த உடனே ஒரு ஐம்பது ஆண்டுகள் ஆகுது அவங்களுக்கு செட்டில் ஆகிறதுக்கு. அந்த கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறில் வேலூரில் நடந்த சிப்பாய் கழகத்தோட தான் மொத்தமாக பிடிக்க முடியுது. இதன் பிறகு வந்து இங்கே வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆட்சி அமைச்சாச்சு, இங்கே வந்துட்டாங்க. அப்போ முதலில் அவர்கள் தேவை எதிர்பார்த்தது என்னன்னா,